என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது நான் சொல்லுற உண்மை வழி. உன் உள்ளத்தில் ஒளி போலத் தோன்றும் பல குரல்கள் உன்னை தவறான பாதைக்கு இழுக்கும் நேரங்கள் உண்டு. அவை இனிமையாக பேசும், விரைவான விடுதலை கொடுப்பது போல காட்டும். ஆனால் அவை உன் ஆத்துமாவை ஆழமான இருளில் கட்டி வைக்கும். நான் சொல்லும் வழி அமைதியானது, மெதுவானது, ஆனால் அது உயிர்க்கு வழிகாட்டும். நீ உண்மையென்றால் என்ன என்று குழம்பும் போது என் வார்த்தையில் நிலைத்திரு. பொய்கள் உன்னை உயர்த்துவது போலத் தோன்றினாலும் உண்மை மட்டுமே உன்னை விடுதலை செய்யும். பயப்படாதே, என் குரல் உன்னை சரியான பாதையில் நடத்தும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். நீ நடக்கும் பாதையில் ஒளி போலத் தோன்றும் பல அழைப்புகள் உன்னைச் சுற்றி நிற்கும். அவை உனக்கு உடனடி நிம்மதியை வாக்குறுதி செய்யும், சிரமமில்லாத உயர்வைக் காட்டும், உன் ஆசைகளுக்கு இனிய பெயர்கள் சூட்டும். ஆனால் என் குழந்தையே, எல்லா ஒளியும் வெளிச்சமல்ல. சில ஒளிகள் கண்களை மயக்கி வழியை மறைக்கும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது நான் சொல்லுற உண்மை வழி உன்னை மெதுவாக ஆனால் உறுதியாக உயிரின் பாதையில் நடத்தும். நீ உன் உள்ளத்தில் எழும் ஆசைகளை கவனித்துப் பார். அவை உன்னை சுயநலத்துக்குள் இழுக்கிறதா அல்லது அன்புக்குள் விரிக்கிறதா என்று சோதித்துப் பார். பொய் நம்பிக்கை எப்போதும் நீ மட்டும் போதும் என்று சொல்வது. உண்மை வழி நீ பிறருக்காகவும் வாழலாம் என்று கற்றுத் தருவது. பொய் உன்னை உயர்த்துவது போலத் தோன்றினாலும் உண்மை உன்னை வணங்கக் கற்றுத்தரும். அந்த வணக்கம் பலவீனம் அல்ல, அது என் சாயல். நீ எப்போதாவது உன் உள்ளத்தில் ஒரு இனிய சத்தம் கேட்கலாம். அது உன்னை அவசரப்படுத்தும், உடனடி பலன் காட்டும். அது இது உனக்குரியது என்று உரிமை பேசும். ஆனால் என் குழந்தையே, என் குரல் அவசரம் பேசாது. என் குரல் அமைதியாய் உன் உள்ளத்தில் தங்கும். அது உன்னை தள்ளாது, அழைக்கும். அது உன்னை கட்டாயப்படுத்தாது, தேர்வு செய்யவிடும். அந்த அமைதியில்தான் உண்மை வழி உன்னை அடையாளம் காட்டும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கும்போது அவன் உன் காயங்களை பயன்படுத்துவான். நீ அனுபவித்த அநியாயங்களை நினைவுபடுத்துவான். நீ இவ்வளவு கஷ்டப்பட்டாய், இதற்கு பதில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லுவான். ஆனால் என் குழந்தையே, பழிவாங்கும் ஆசை குணப்படுத்தாது. அது இன்னும் ஆழமான காயங்களை உருவாக்கும். நான் சொல்லும் உண்மை வழி மன்னிப்பின் வழி. அது உடனே இனிமையாகத் தோன்றாது. ஆனால் அது உன் ஆத்துமாவை சுதந்திரமாக்கும்.
நீ உன் உள்ளத்தில் எழும் பெருமையை கவனித்துப் பார். அது உன்னை பிறரை விட உயர்வாக உணரச் செய்கிறதா? அது உன்னை தனியாக நிறுத்துகிறதா? பொய் நம்பிக்கை பெருமையை ஊட்டும். அது உன்னை மற்றவர்களிடமிருந்து பிரிக்கும். உண்மை வழி உன்னை தாழ்மைக்குள் அழைக்கும். தாழ்மை என்பது உன்னை தாழ்த்துவது அல்ல, அது உன்னை உண்மையான இடத்தில் நிறுத்துவது. அந்த இடத்தில்தான் என் கிருபை உன்னை மூடும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் என் வார்த்தைகளை கூட திரித்து காட்ட முயல்வான். பாதி உண்மையைக் காட்டி முழு பொய்யை மறைப்பான். அதனால்தான் என் குழந்தையே, நீ என் வார்த்தையை முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். உன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அல்ல, உன் வாழ்க்கையை மாற்றும் விதமாக. என் வார்த்தை உன்னை சமாதானப்படுத்த மட்டுமல்ல, உன்னை மாற்றவும் வந்தது. நீ எப்போதாவது உன் வாழ்க்கையை எளிதாக்க வேண்டும் என்ற ஆசையில் தவறான சமரசங்களை செய்திருக்கலாம். இது பெரிய விஷயம் இல்லை என்று நீ உன்னை சமாதானப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஆனால் சிறிய சமரசங்களே பெரிய வழித்தவறுகளை உருவாக்கும். பொய் நம்பிக்கை மெதுவாக உன்னை உண்மையிலிருந்து விலக்கிவிடும். உண்மை வழி சில நேரங்களில் கடினமாக இருக்கும். ஆனால் அந்த கடினம் உன்னை பாதுகாக்கும். நீ உன் உள்ளத்தில் எழும் பயங்களை கவனித்துப் பார். சாத்தான் பயத்தின் வழியாகவும் உன்னை கட்டுப்படுத்துவான். நீ இப்படிச் செய்யாவிட்டால் இழந்து விடுவாய் என்று பயமுறுத்துவான். ஆனால் என் குழந்தையே, பயம் என் வழி அல்ல. நான் அன்பின் வழியாக பேசுகிறேன். என் அன்பு உன் பயங்களை விரட்டும். நீ இழப்பதற்காக அல்ல, பெறுவதற்காக அழைக்கப்பட்டவன். நீ எப்போதாவது உன் நம்பிக்கையை உலகத்தின் அளவுகோலால் அளக்க முயல்வாய். வெளியில் தெரியும் வெற்றிகள், பாராட்டுகள், உயர்வுகள் இவையெல்லாம் உண்மை நம்பிக்கையின் அடையாளம் என்று உனக்குத் தோன்றலாம். ஆனால் என் குழந்தையே, உண்மை நம்பிக்கை வெளியில் காட்சியளிக்க வேண்டியதில்லை. அது உன் உள்ளத்தில் நிலைத்திருக்கும். அது சோதனைகளில் நிலைக்கிறது. அது கண்ணீரிலும் என்னை விட்டு விலகாது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை அவசர முடிவுகளுக்குத் தள்ளுவான். இப்போதே முடிவு எடு என்று உன்னை அழுத்துவான். ஆனால் என் குரல் பொறுமை பேசும். காத்திருப்பின் அழகை கற்றுத்தரும். காத்திருப்பது வீண் அல்ல. அது உன் நம்பிக்கையை சுத்தப்படுத்தும் காலம். நீ உன் உள்ளத்தில் எழும் கோபத்தை கவனித்துப் பார். அது உன்னை நியாயம் பேசுவது போலத் தோன்றலாம். ஆனால் கோபம் உன்னை வழிநடத்தத் தொடங்கினால் அது உன்னை இருளுக்குள் இழுக்கும். நான் சொல்லும் உண்மை வழி சமாதானத்தின் வழி. அது அநியாயத்தை ஒப்புக்கொள்ளச் சொல்வதல்ல, ஆனால் அதை அன்பின் வழியாக எதிர்கொள்ள கற்றுத்தரும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தவறான பாதையில் நடந்து கொண்டிருப்பதை உணர்ந்திருக்கலாம். ஆனால் அதற்காக உன்னை நான் தள்ளிவிடவில்லை. என் குழந்தையே, திரும்பி வர வழி எப்போதும் திறந்திருக்கிறது.
பொய் நம்பிக்கை உன்னை குற்ற உணர்வில் மூழ்கடித்து என்னிடமிருந்து தூரப்படுத்தும். உண்மை வழி உன்னை மனந்திரும்புதலுக்குள் அழைத்து வந்து என் கரங்களில் ஓய்வெடுக்கச் செய்கிறது. நீ உன் உள்ளத்தில் எழும் குரல்களை சோதிக்கக் கற்றுக்கொள். எல்லா இனிய குரலும் என் குரல் அல்ல. என் குரல் உன்னை அன்புக்குள், தாழ்மைக்குள், உண்மைக்குள் நடத்தும். அது உன்னை உடைக்காது, கட்டும். அது உன்னை குழப்பாது, தெளிவை தரும். அது உன்னை உயர்த்தும், ஆனால் பிறரை மிதிக்கச் சொல்லாது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன் அடையாளத்தை குழப்புவான். நீ யார் என்பதை மறக்கச் செய்வான். ஆனால் என் குழந்தையே, நீ என் அன்புக் குழந்தை. அது உன் அடையாளம். நீ உன் செயல்களால் அல்ல, என் அன்பால் வரையறுக்கப்படுகிறவன். அந்த சத்தியத்தில் நிலைத்திரு. நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உண்மை வழி உன்னை கைவிடாது. அது சில நேரங்களில் தனிமையாகத் தோன்றலாம். ஆனால் அந்த தனிமையில் நான் உன்னோடு இருப்பேன். பொய் நம்பிக்கை கூட்டத்தைக் காட்டும். உண்மை வழி சில நேரங்களில் அமைதியான பாதையைக் காட்டும். அந்த அமைதியில் என் சத்தம் தெளிவாகக் கேட்கும். இப்போது என் குழந்தையே, உன் உள்ளத்தை அமைதிப்படுத்து. நீ கேட்டிருக்கும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையை சோதிக்கட்டும். ஒவ்வொரு முடிவிலும், ஒவ்வொரு பாதையிலும் இது என்னை உண்மைக்குள் நடத்துகிறதா என்று கேள். என் ஆவி உனக்கு பதில் தரும். பயப்படாதே, நான் உன் இயேசு. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்க முயன்றாலும் நான் சொல்லுற உண்மை வழி உன்னை விடுதலை செய்யும். அந்த வழியில் நான் உன்னோடு நடப்பேன், இன்று, நாளை, என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். நீ கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் செவிகளுக்காக மட்டுமல்ல, உன் ஆத்துமாவை எழுப்பவே. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் எப்போதும் இனிய முகத்தோடுதான் வருவான். அவன் இருளை இருளாகக் காட்டமாட்டான், வெளிச்சம் போலக் காட்டுவான். அவன் சங்கிலிகளை மலர் மாலையாக மாற்றி உன் கழுத்தில் போடுவான். அதனால்தான் என் குழந்தையே, நீ பார்ப்பதைக் கொண்டு அல்ல, உணர்வதைக் கொண்டு அல்ல, சத்தியத்தைக் கொண்டு வழியை தேர்வு செய்ய வேண்டும். நீ உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்களை கவனமாகக் கேள். சில எண்ணங்கள் உன்னை உயர்த்துவது போல பேசும், ஆனால் உன்னை தனியாக்கும். சில எண்ணங்கள் உனக்கு உரிமை பேசும், ஆனால் அன்பை மறக்கச் செய்யும். அது பொய் நம்பிக்கையின் அடையாளம். உண்மை வழி உன்னை எப்போதும் அன்புக்குள் கொண்டு வரும். அது உன்னை பிறரிடம் இணைக்கும். அது உன்னை தாழ்த்தாது, உன்னை சரியான இடத்தில் நிறுத்தும். அந்த இடத்தில்தான் என் சமாதானம் உன்னை மூடிக்கொள்கிறது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன் பொறுமையை சோதிப்பான். காத்திருக்க வேண்டாம், இப்போதே எடுத்துக்கொள் என்று அவசரம் காட்டுவான். ஆனால் என் குழந்தையே, அவசரம் என் வழி அல்ல. நான் விதையை விதைக்கும் தேவன். விதை மண்ணுக்குள் மறைந்து வேலை செய்யும் காலம் உண்டு. காத்திருப்பது வீண் அல்ல, அது உன் நம்பிக்கையை சுத்தப்படுத்தும். காத்திருப்பில் நீ என்னை நம்ப கற்றுக்கொள்வாய். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் உண்மை பேசுவதற்காக தனியாக நிற்பாய். அந்த தனிமையை பார்த்து உன் மனம் நடுங்கலாம்.
நான் தவறாக இருக்கிறேனா என்று நீ கேட்கலாம். ஆனால் என் குழந்தையே, கூட்டம் எப்போதும் உண்மையின் அளவுகோல் அல்ல. பொய் நம்பிக்கை பெரும்பாலும் பெரும் சத்தத்தோடு வரும். உண்மை வழி அமைதியாய் நடக்கும். அந்த அமைதியில் என் சத்தம் உனக்கு வழிகாட்டும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உன் அடையாளத்தை மங்கச் செய்வான். நீ யார் என்பதை மறக்கச் செய்வான். நீ உன் மதிப்பை உன் செயல்களாலும் பிறரின் பார்வையாலும் அளக்க ஆரம்பிப்பாய். ஆனால் என் குழந்தையே, நீ உன் செயல்களால் அல்ல, என் அன்பால் வரையறுக்கப்பட்டவன். நீ விழுந்தாலும் என் குழந்தையே, நீ தடுமாறினாலும் என் குழந்தையே, அந்த சத்தியத்தை யாரும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீ உன் உள்ளத்தில் எழும் ஆன்மீக பெருமையை கவனித்துப் பார். நான் மற்றவர்களை விட நன்றாக நடக்கிறேன் என்ற எண்ணம் உன் உள்ளத்தில் இடம் பிடித்தால் அது பொய் நம்பிக்கையின் விதை. உண்மை வழி உன்னை தாழ்மைக்குள் அழைக்கும். தாழ்மை உன்னை சிறியவனாக்குவதல்ல, அது உன்னை உண்மையானவனாக்குகிறது. தாழ்மையில்தான் என் கிருபை முழுமையாக செயல்படுகிறது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் என் சத்தியத்தை சிறு துண்டுகளாக உனக்கு கொடுப்பான். உனக்கு வசதியானதை மட்டும் எடுத்துக்கொள்ளச் செய்வான். ஆனால் என் குழந்தையே, சத்தியம் முழுமையானது. அது உன்னை சவால் செய்யும். அது உன் பழைய மனிதனை கழற்றச் சொல்லும். அந்த மாற்றம் சில நேரங்களில் வலியாயிருக்கும். ஆனால் அந்த வலியே புதிய வாழ்வின் தொடக்கம். நீ உன் உள்ளத்தில் எழும் பயங்களை கவனித்துப் பார். இப்படி நடந்தால் என்ன ஆகும் என்ற எண்ணங்கள் உன்னை கட்டுப்படுத்துகிறதா? பயம் உன்னை வழிநடத்தத் தொடங்கினால் அது என் குரல் அல்ல. நான் அன்பின் வழியாகப் பேசுகிறேன். என் அன்பு உன்னை சுதந்திரமாக்கும். நீ இழப்பதை நினைத்து அல்ல, என்னை நம்பி நடக்க அழைக்கப்பட்டவன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை உன்னோடு நீயே சமரசம் செய்ய வைப்பான். இது பெரிய விஷயமில்லை என்று சொல்லுவான். ஆனால் சிறிய சமரசங்கள் உன் ஆத்துமாவை மெதுவாக பலவீனப்படுத்தும். உண்மை வழி உன்னை விழிப்போடு நடத்தும். அது உன்னை குற்ற உணர்வில் மூழ்கடிக்காது, ஆனால் உன்னை எச்சரிக்கையோடு வைத்திருக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீதியின் பெயரில் கடினமாக மாறலாம். ஆனால் என் குழந்தையே, உண்மை வழி நீதியையும் அன்பையும் பிரிப்பதில்லை. நீதியில்லாத அன்பு சிதையும், அன்பில்லாத நீதி காயப்படுத்தும். நான் உனக்கு இரண்டையும் கற்றுத் தருகிறேன். சத்தியத்தை பேசு, ஆனால் அன்போடு பேசு. அதுவே என் வழி. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன் கடந்த காலத்தை உன் முகத்தில் எறிவான். நீ இப்படித்தான், நீ மாறமாட்டாய் என்று சொல்லுவான். ஆனால் என் குழந்தையே, நான் உன் கடந்த காலத்தில் சிக்கி நிற்பவன் அல்ல. நான் உன் எதிர்காலத்தை நோக்கி உன்னை அழைப்பவன். நீ புதியவன். அந்த புதுமையை நீ மறுக்காதே. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் என் வழி மிகவும் குறுகியது போலவும் கடினமாகவும் தோன்றலாம்.
பொய் நம்பிக்கை விசாலமான பாதையை காட்டும். ஆனால் அந்த விசாலமான பாதை எங்கு முடிகிறது என்பதை நீ கவனிக்க வேண்டும். என் வழி சில நேரங்களில் குறுகியதாகத் தோன்றினாலும் அது உயிர்க்கு வழி. அந்த வழியில் நான் உன்னோடு நடக்கிறேன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உன்னை பிறருடன் ஒப்பிட வைப்பான். அவர்கள் இப்படிச் செய்கிறார்கள், நீ ஏன் இப்படிச் செய்யக்கூடாது என்று கேட்பான். ஆனால் என் குழந்தையே, உன் அழைப்பு தனித்தது, உன் பாதை தனித்தது. பிறரின் பாதையை பார்த்து உன் பாதையை மாற்றாதே. நான் உன்னை அறிந்தே உன்னை அழைத்தேன். நீ உன் உள்ளத்தில் எழும் ஆன்மீக சோர்வை கவனித்துப் பார். சோர்வின் நேரத்தில் பொய் நம்பிக்கை எளிதாக நுழையும். சற்று ஓய்வெடு என்ற பெயரில் உன்னை திசைமாறச் செய்யும். ஆனால் உண்மை ஓய்வு என்னிடம்தான். என் அருகில் நீ ஓய்வெடுக்கலாம். என் ஓய்வு உன்னை புதுப்பிக்கும், உன்னை வழிதவறச் செய்யாது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை குற்ற உணர்வில் மூழ்கடித்து என்னிடமிருந்து தூரப்படுத்த முயல்வான். ஆனால் என் குழந்தையே, குற்ற உணர்வு என் வழி அல்ல, மனந்திரும்புதல் என் வழி. மனந்திரும்புதல் உன்னை என்னிடம் அருகில் கொண்டு வரும். குற்ற உணர்வு உன்னை மறைத்துவிடும். அந்த வித்தியாசத்தை நீ அறிந்து கொள். நீ உன் வாழ்க்கையில் உண்மை வழியை தேர்வு செய்யும் போது அது உன்னை உடனே உயர்த்தாது. ஆனால் அது உன்னை உறுதியாக்கும். அது உன்னை நிலைநாட்டும். புயல்கள் வந்தாலும் நீ நிலை நிற்பாய். ஏனெனில் நீ மணலில் அல்ல, சத்தியத்தின் மேல் கட்டப்பட்டவன். இப்போது என் குழந்தையே, உன் உள்ளத்தை சோதித்துப் பார். நீ எந்த குரலை கேட்கிறாய்? அது உன்னை அன்புக்குள் நடத்துகிறதா அல்லது பெருமைக்குள் இழுக்கிறதா? அது உன்னை சுதந்திரமாக்குகிறதா அல்லது சங்கிலிப்படுத்துகிறதா? என் ஆவி உனக்கு பதில் தரும். என் குரல் உன்னை குழப்பாது. அது உன்னை உயிர்க்குள் நடத்தும். பயப்படாதே என் அன்பு குழந்தையே. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது நான் சொல்லுற உண்மை வழி உன்னை விடுதலை செய்யும். அந்த வழி நான்தான், அந்த சத்தியம் நான்தான், அந்த உயிரும் நான்தான். நீ என்னோடு நடந்தால் இருள் உன்னை விழுங்காது. என் ஒளி உன் முன் செல்லும், இன்று, நாளை, என்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். நீ கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் செவிகளில் மட்டும் தங்குவதற்கல்ல, உன் ஆத்துமாவின் ஆழத்தில் பதியவே. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் எப்போதும் உன்னை பயமுறுத்தி இழுப்பதில்லை. பல நேரங்களில் அவன் உன்னை மெதுவாகச் சிரிக்கச் செய்து, இதுவும் நன்மைக்குத்தானே என்று உன் மனதை சமாதானப்படுத்துவான். ஆனால் என் குழந்தையே, நன்மை போலத் தோன்றும் அனைத்தும் நன்மையல்ல.
உண்மை வழி உன்னை இனிமையாக ஏமாற்றாது, அது உன்னை சுத்தமாக மாற்றும். நீ உன் உள்ளத்தில் எழும் குரல்களை கவனிக்கக் கற்றுக்கொள். சில குரல்கள் உன்னை உன் ஆசைகளின் நடுவில் அமர வைத்து அரசனாக உணரச் செய்யும். ஆனால் அந்த அரசாட்சியின் முடிவு தனிமையும் வெறுமையும் தான். உண்மை வழி உன்னை சேவகனாக அழைக்கும். சேவை உன்னை குறைக்காது, அது உன்னை என் இதயத்தோடு இணைக்கும். நீ பிறருக்காக தாழும்போது நான் உன்னை என் அருகில் உயர்த்துகிறேன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உனக்கு குறுக்கு வழிகளைக் காட்டுவான். இந்த சின்ன வளைவு போனால் சீக்கிரம் சேரலாம் என்று சொல்லுவான். ஆனால் என் குழந்தையே, குறுக்கு வழிகள் உன்னை விரைவாக எங்கும் கொண்டு செல்லாது. அவை உன்னை வழிதவறச் செய்யும். உண்மை வழி நேரானது, சில நேரங்களில் நீண்டதாகத் தோன்றலாம். ஆனால் அந்த வழியில் நான் உன்னோடு நடக்கிறேன். நீ தனியாக ஓர் அடியும் எடுக்க மாட்டாய். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் என் சித்தத்தை விட உன் விருப்பத்தை மேலே வைக்க முயல்வாய். இது கூட சரிதானே என்று நீ உன்னை சமாதானப்படுத்திக் கொள்வாய். ஆனால் என் குழந்தையே, என் சித்தம் உன் நன்மைக்காகவே. நான் உன்னை கட்டுப்படுத்த வரவில்லை, உன்னை பாதுகாக்க வந்தேன். நீ என்னை நம்பி உன் விருப்பங்களை என் கைகளில் வைத்தால் நான் உனக்கு இழப்பாகத் தோன்றுவது கூட ஆசீர்வாதமாக மாறும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உன் கண்ணீரை வீணானது என்று சொல்லுவான். இவ்வளவு பொறுமை தேவையா என்று கேட்பான். ஆனால் என் குழந்தையே, உன் கண்ணீரில் நான் விதைகளை விதைக்கிறேன். நீ அழுத அந்த இரவுகளே உன்னை மென்மையாக்கின. உன் உடைந்த இதயத்தில்தான் என் ஒளி அதிகமாகப் புகுந்தது. உண்மை வழி உன் கண்ணீரை அவமானப்படுத்தாது, அதை மதிக்கும். நீ உன் உள்ளத்தில் எழும் ஆன்மீக சோர்வை கவனித்துப் பார். சோர்வான நேரங்களில் பொய் நம்பிக்கை மிகவும் இனிமையாகத் தோன்றும். சற்று ஓய்வெடு, சற்று விலகு என்று உன்னை திசைமாறச் செய்யும். ஆனால் உண்மை ஓய்வு என்னிடம்தான். என் அருகில் நீ ஓய்வெடுத்தால் நீ உன் வழியை இழக்க மாட்டாய். என் ஓய்வு உன்னை சுத்தப்படுத்தும், உன்னை மந்தமாக்காது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உன்னை உன் கடந்த காலத்துக்குள் பூட்டி வைப்பான். நீ இப்படித்தான் இருந்தாய், இப்படித்தான் இருப்பாய் என்று சொல்லுவான். ஆனால் என் குழந்தையே, நான் உன் கடந்த காலத்தின் தேவன் அல்ல. நான் உன் இன்றையும் நாளையும் ஆளும் தேவன். நீ நேற்று யார் இருந்தாய் என்பது என் முன் உன் அடையாளம் அல்ல. நீ என்னுடன் இன்று நடக்கிறாயா என்பதே என் கேள்வி. நீ உன் உள்ளத்தில் எழும் ஆன்மீக பெருமையை சோதித்துப் பார். நீ செய்த சிறு நன்மைகளையே பெரியதாகக் காட்டி உன்னை மற்றவர்களிடமிருந்து பிரிக்க முயலும் குரல் என் குரல் அல்ல. உண்மை வழி உன்னை தாழ்மைக்குள் வைத்திருக்கும். தாழ்மையில்தான் நீ என்னை தெளிவாகக் காண்பாய்.
உன்னை உயர்த்தும் ஒவ்வொரு பெருமையும் உன்னை என்னிடமிருந்து சற்றே தள்ளும் என்பதை நினைவில் வை. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை உணர்ச்சிகளின் அடிப்படையில் நடக்கச் செய்வான். இன்று சந்தோஷம் இருந்தால் சரி, நாளை சோர்வு வந்தால் விலகு. இதுவே அவன் கற்றுத்தரும் வழி. ஆனால் என் குழந்தையே, உண்மை வழி உணர்ச்சிகளால் அல்ல, விசுவாசத்தால் நடக்கும். நீ என்னை உணருகிறாயா இல்லையா என்பதைக் காட்டிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே சத்தியம். அந்த சத்தியத்தில் நிலைத்திரு. நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் உண்மையைச் சொல்லி இழப்புகளை சந்திப்பாய். பொய் நம்பிக்கை அந்த நேரங்களில் சற்றே மாறிப் பேசலாமே என்று உன்னை தூண்டும். ஆனால் என் குழந்தையே, உண்மை பேசுவதற்கான விலை இருக்கலாம். ஆனால் பொய் பேசுவதற்கான விலை உன் ஆத்துமா. நான் உன்னை இழப்புக்காக அல்ல, உயிர்க்காக அழைத்தேன். நீ உண்மைக்காக இழந்ததை நான் என் நேரத்தில் உனக்கு திரும்பக் கொடுப்பேன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை தனியாக்க முயலும். யாருக்கும் சொல்லாதே, நீயே சமாளி என்று உன் மனதை மூடுவான். ஆனால் என் குழந்தையே, உண்மை வழி வெளிச்சத்தில் நடக்கும், வெளிச்சத்தில்தான் குணமடையும். நீ உன் போராட்டங்களை என்னிடம் மறைக்க வேண்டியதில்லை. நான் உன் பாரங்களை சுமப்பதற்காகவே வந்தேன். நீ உன் உள்ளத்தில் எழும் தீர்ப்புகளை கவனித்துப் பார். பிறரை எளிதில் தீர்ப்பளிக்கச் செய்யும் குரல் என் குரல் அல்ல. உண்மை வழி உன்னை இரக்கத்துக்குள் அழைக்கும். நீ உன் பாவங்களை நான் எப்படி பொறுத்துக் கொண்டேனோ அதே கண்களால் பிறரையும் பார்க்க கற்றுக்கொள். இரக்கம் உன்னை பலவீனமாக்காது, அது உன்னை என் இதயத்தைப் போல மாற்றும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை எப்போதும் பின்னால் பார்த்து நடக்கச் செய்வான். நீ இழந்ததை, உன்னை காயப்படுத்தியதை, உன்னை தள்ளியவர்களை நினைத்து உன்னை நிறுத்தி வைப்பான். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னை முன்னால் நோக்கி அழைக்கிறேன். கடந்தது உன்னை வரையறுக்காது. என் அழைப்பே உன் அடையாளம். நீ உன் வாழ்க்கையில் உண்மை வழியை தேர்வு செய்யும்போது அது உன்னை உடனே புரிந்து கொள்ளப்பட்டவனாக்காது. சிலர் உன்னை தவறாக மதிப்பிடுவார்கள். சிலர் உன்னை கடினமானவன் என்று சொல்வார்கள். ஆனால் என் குழந்தையே, உண்மையின் தோழமை என் சமாதானம். அந்த சமாதானம் உலகம் கொடுக்க முடியாதது. அதை உலகம் உன்னிடமிருந்து பறிக்கவும் முடியாது. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை என் வார்த்தையை உன் வசதிக்கேற்றவாறு மாற்றச் செய்வான். ஆனால் என் குழந்தையே, நீ என் வார்த்தையை மாற்ற அழைக்கப்படவில்லை. நீ அதனால் மாற்றப்பட அழைக்கப்பட்டவன். அந்த மாற்றம் உன்னை சுதந்திரமாக்கும். சங்கிலிகள் உடையும், கண்கள் திறக்கும். இப்போது என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தை ஒரு நொடி அமைதிப்படுத்து. நீ கேட்டிருக்கும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் பாதைகளை சோதிக்கட்டும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் இது என்னை அன்புக்குள் நடத்துகிறதா, உண்மைக்குள் நடத்துகிறதா என்று கேள்.
என் ஆவி உனக்கு மெதுவாய் பதில் சொல்வான். அந்த பதில் சத்தமாக இருக்காது, ஆனால் அது உறுதியாக இருக்கும். பயப்படாதே. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது நான் சொல்லுற உண்மை வழி உன்னை விடுதலை செய்யும். அந்த வழி சில நேரங்களில் குறுகியதாகத் தோன்றலாம், ஆனால் அந்த வழியில் உயிர் இருக்கிறது, அந்த வழியில் ஒளி இருக்கிறது, அந்த வழியில் நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் இயேசு, உன்னை விட்டுவிடாதவன், உன்னை வழிநடத்துபவன், உன்னை இறுதி வரை நேசிப்பவன், இன்று, நாளை, என்றும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேசுகிறேன். நீ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்திலும் உன் உள்ளத்தில் இரண்டு பாதைகள் மெல்லத் திறக்கப்படுகின்றன. ஒன்று இனிமையாகத் தோன்றும், உடனடி ஆறுதலைக் கொடுப்பது போல இருக்கும். இன்னொன்று அமைதியானது, சத்தமில்லாதது, ஆனால் ஆழமாக உன் ஆத்துமாவைத் தொடும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் எப்போதும் இனிமையையே முன்வைப்பான். ஆனால் என் குழந்தையே, இனிமை உண்மை அல்ல. உண்மை சில நேரங்களில் கசப்பாகத் தோன்றினாலும் அது உயிரைத் தரும். நீ உன் உள்ளத்தில் எழும் எண்ணங்களை ஒவ்வொன்றாக சோதிக்க கற்றுக்கொள். எல்லா எண்ணங்களும் உன்னுடையவை அல்ல. சில எண்ணங்கள் உன் பயத்திலிருந்து பிறக்கும், சில எண்ணங்கள் உன் ஆசைகளை ஊக்குவிக்கும், சில எண்ணங்கள் உன்னை என்னிடமிருந்து மெதுவாக விலக்க முயலும். பொய் நம்பிக்கை உன்னை உன் மையமாக வைத்துக் கொண்டு சுழலச் செய்யும். உண்மை வழி உன்னை என்னை மையமாக வைத்து நடக்கச் செய்யும். அந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உன் பலவீனமான நேரத்தை காத்திருப்பான். நீ சோர்ந்திருக்கும் நேரத்தில், நீ தனிமையாக உணரும் நேரத்தில், நீ பதில் தேடும் நேரத்தில் அவன் மெதுவாய் பேசுவான். இதுவும் சரிதானே என்று உன் மனதை மயக்கும். ஆனால் என் குழந்தையே, நீ சோர்வில் இருக்கும்போது முடிவுகள் எடுக்க வேண்டாம். அந்த நேரத்தில் என் அருகில் வந்து ஓய்வெடு. என் சமாதானம் உன் மனதை தெளிவாக்கும். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் உண்மை பேசுவதற்காக இழப்புகளை சந்திப்பாய். அந்த இழப்புகள் உன்னை வலிக்கச் செய்யும். அப்போது பொய் நம்பிக்கை உனக்கு சமரசத்தின் கதவுகளைத் திறக்கும். சற்று மாறி பேசினால் என்ன என்று உன்னை தூண்டும். ஆனால் என் குழந்தையே, உண்மையை விட்டுக் கொடுப்பது சிறிய விஷயம் போலத் தோன்றினாலும் அது உன் ஆத்துமாவை மெதுவாக பலவீனப்படுத்தும். நான் உன்னை வசதிக்காக அல்ல, சத்தியத்துக்காக அழைத்தேன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை உன் கண்ணுக்குத் தெரியும் அளவுகளால் வாழச் செய்வான். வெளியில் தெரியும் வெற்றி, உடனடி பலன், பிறரின் பாராட்டு, இவையே வாழ்க்கையின் அடையாளம் என்று காட்டுவான். ஆனால் என் குழந்தையே, உண்மை வழி வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள் வேலை செய்யும். வேர்கள் ஆழமாக வளரும்போதுதான் மரம் நிலைத்திருக்கும். நீ வெளியில் என்னவாக இருக்கிறாய் என்பதை விட உள்ளே என்னவாக மாறுகிறாய் என்பதே முக்கியம். நீ உன் உள்ளத்தில் எழும் பெருமையை கவனித்துப் பார். அது உன்னை மற்றவர்களை விட உயர்வாக உணரச் செய்கிறதா?
அது உன்னை தீர்ப்பளிப்பவனாக்குகிறதா? அது என் குரல் அல்ல. உண்மை வழி உன்னை இரக்கத்துக்குள் அழைக்கும். நீ உன் குறைகளை நான் பொறுத்துக் கொண்டதை நினைத்தால், பிறரின் குறைகளை நீ மென்மையாக பார்க்கக் கற்றுக்கொள்வாய். இரக்கம் உன்னை பலவீனமாக்காது, அது உன்னை என் இதயத்தைப் போல மாற்றும். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது அவன் உன்னை அவசரப்படுத்துவான். இப்போதே தீர்மானி என்று அழுத்துவான். ஆனால் என் குழந்தையே, என் குரல் அவசரப்படுத்தாது. அது காத்திருப்பின் அழகைக் கற்றுத்தரும். காத்திருப்பது நம்பிக்கையின் பயிற்சி. அந்த காத்திருப்பில் நீ உன்னை அறிந்து கொள்வாய், என்னை மேலும் நம்ப கற்றுக்கொள்வாய். நீ உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் நீதிக்காக நின்று தனியாக நிற்பாய். அந்த தனிமை உன்னை பயமுறுத்தலாம். நான் தவறாக இருக்கிறேனா என்ற கேள்வி உன் மனத்தில் எழலாம். ஆனால் என் குழந்தையே, உண்மை வழி எப்போதும் கூட்டமாக இருக்காது. சில நேரங்களில் அது அமைதியான பாதையாக இருக்கும். அந்த பாதையில் நான் உன்னோடு இருப்பேன். நீ தனியாக இல்லை. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன் கடந்த காலத்தை உன் முகத்தில் வீசுவான். நீ இப்படித்தான் இருந்தாய் என்று சொல்லி உன்னை குற்ற உணர்வில் கட்டுவான். ஆனால் என் குழந்தையே, நான் உன் கடந்த காலத்தை உன் சிறையாக்கவில்லை. நான் அதை உன் சாட்சியாக மாற்றுகிறேன். நீ எங்கிருந்து வந்தாய் என்பதை நினைத்து வெட்கப்படாதே. நான் உன்னை எங்கு கொண்டு போகிறேன் என்பதை நினைத்து நம்பிக்கையோடு இரு. நீ உன் உள்ளத்தில் எழும் பயங்களை கவனித்துப் பார். பயம் உன்னை கட்டுப்படுத்துகிறதா, முடிவுகளை வழிநடத்துகிறதா? பயம் என் வழி அல்ல. நான் அன்பின் வழியாக பேசுகிறேன். என் அன்பு உன் பயங்களை மெதுவாக கரைக்கும். நீ இழப்பதை நினைத்து அல்ல, என்னை நம்பி நடக்க அழைக்கப்பட்டவன். நான் உன் தேவைகளை அறிந்தவன். சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிற போது அவன் உன்னை உணர்ச்சிகளின் அடிப்படையில் வாழச் செய்வான். இன்று உற்சாகம் இருந்தால் சரி, நாளை சோர்வு வந்தால் விலகு. இதுவே அவன் கற்றுத் தரும் வழி. ஆனால் என் குழந்தையே, உண்மை வழி விசுவாசத்தின் வழி. நீ என்னை உணருகிறாயா இல்லையா என்பதைக் காட்டிலும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதே சத்தியம். அந்த சத்தியத்தில் நிலைத்திரு. பயப்படாதே. சாத்தான் உன்னை பொய்யான நம்பிக்கையில் மாட்ட வைக்கிறபோது நான் சொல்லுகிற உண்மை வழி உன்னை விடுதலை செய்யும். அந்த வழி நான்தான், அந்த சத்தியம் நான்தான், அந்த உயிரும் நான்தான். நீ என்னோடு நடந்தால் இருள் உன்னை மூடாது, என் ஒளி உன் முன் செல்லும். நான் உன் இயேசு, உன்னை நேசிப்பவன், உன்னை வழிநடத்துபவன், உன்னை இறுதிவரை கைவிடாதவன். இன்று, நாளை, என்றும்.